At highest level we don't need anything. We are having our own Amrita Tara. சும்மா கண்ணை மூடின்னு உட்காந்துட்டு இந்த உலகத்தையே கட் பண்ணிட முடியும் எங்களாலெல்லாம். ஸோ ஒரு ட்ராப் அமிர்தம் சுரக்கும் இங்கேருந்து, அது இங்கே வரும், நாங்கள் இப்படி அடக்கிடுவோம். ஜலந்தர பந்தனம்னு பேர். அதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் வேணாலும் உலகத்தில் இருக்க முடியும். அண்டு உடம்பு எலும்பு கூட ஆகிடும். But we won't die, we will be alive eternally. But that option is given to you. அதாவது நீ டிசைட் பண்ணிக்கலாம், நீ இந்த உலகத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறியா, இல்லை வந்த வேலை ஆயிடுச்சின்னு உடம்பை விட்டுடலாமாங்கிறத நீ தான் டிசைட் பண்ணணும். அந்த prerogative of decision is vested with you. And mostly most of the mahans don't want to continue. இப்போது பரமாச்சாரியெல்லாம் நினச்சிருந்தா அவர் இன்னும் எவ்வளோ வருஷம் இருந்திருக்கலாம். பட் he said தொண்ணூத்தொம்பது வருஷம் போகும் இந்த உலகத்தில். ஏன்னா எண்பத்தி ஏழு வருஷம் எண்பத்தி எட்டு வருஷம் இந்த ஜனங்களை பார்த்து அவருக்கே வெறுத்து போயிருக்கும். இவங்களுக்காக நம்ம திருப்பி ஏன் உக்காந்துன்னு இருக்கணும் இந்த உலகத்தில்? உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உடம்பு விட்டுட்டா ஆத்மா பிரிஞ்சிரும். அதுக்காக அந்த மாதிரி அவங்களா விட்டுருவாங்க. எவ்வளோ மகான்கள், நேற்று ரமணர்து பார்த்தீங்க, அதுக்கு முன்னே பட்டினத்தார்து பார்த்தீங்க, அவங்க விடணும்னு தான் ஆசைப்படுவாங்க. விட்டு விட போகுது உயிர், சுற்றி விட போகுது சுற்றம். உயிர் போக போகுது, எல்லாரும் போய் எரிச்சிருவாங்க, பச்சிருவாங்க. அதனால் உடம்பையே வெயிட்டாக நினைக்கிற ஒரு காலகட்டம் மைண்டில் வரும். இல்லை ஜனங்க அவங்களுடைய இம்சையெல்லாம் தாங்காமல் இந்த மாதிரி முட்டாள் ஜனங்களுக்காக நம்ம ஏன் உலகத்தில் உட்கார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியில் கூட உடம்பு விடுறவங்கெல்லாம் உண்டு. இல்லைன்னா if they want they can prolong, they don't die.